ஏய்யா அருண், என்னய்யா இதெல்லாம்? உன்னோட சம்சாரம் தான் என் மகளை கொன்னுட்டாளா? கடவுளே, யாரு செஞ்ச பாவமோ இன்னைக்கு என் குடும்பம் இப்படி நாலு பக்கமும் சதஞ்சு போய் கிடக்குது. யாரு கண்ணு பட்டதுன்னே தெரியலையே. என்னதாயா நடந்துச்சு? இந்த கிழவனுக்கு புரியுற மாதிரி கொஞ்சம் விளக்கமா சொல்லியா.
அப்பச்சி, இப்போ வரைக்கும் என் பொண்டாட்டி தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணான்னு என் மனசு ஏத்துக்கவே மாட்டேங்குது. ஆனா சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஆதாரமும் எல்லாமே என் பொண்டாட்டிக்கு ஆதரவா இருக்கிறதால ஊர்ல எல்லாமே அவதான் என் அம்மாவை கொலை பண்ணான்னு நம்ப ஆரம்பிச்சிருச்சு. கல்யாணமே வேணான்னு இருந்த என் வாழ்க்கையில என்னை உண்மையா காதலிச்சு என் மனைவியா என் வாழ்க்கைக்குள்ள வந்தவதான் என் திவ்யா. ரொம்ப பொறுப்பானவ, திறமசாலி. நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்களே, அம்மாவும் அவளும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தாங்க. நான் வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தேன். நான் திரும்பி வந்து பாக்குறப்ப அம்மா இறந்து போயிருந்தாங்க அப்புச்சி. திவ்யாவும் ஜெயிலுக்கு போயிட்டா. அப்பா கிட்ட ஏன்னு கேட்டதுக்கு திவ்யா வேலை பார்க்குற கம்பெனில இருக்கிற அவளோட பாஸ் கூட அவ ரொம்ப நெருக்கமா இருந்ததாவும் அது அம்மா கண்ணால பார்த்து தட்டி கேட்டதால திவ்யா பதட்டத்துல பயந்து போய் அம்மாவை அடிச்சு கொலை பண்ணிட்டதாவும் அப்பா சொன்னாரு அப்புச்சி. ஆனா ஆரம்பத்துல அப்பாவை நம்பல, சண்டை போட்டு பேசாம தான் இருந்தேன். ஆனா போக போகதான் அதை திவ்யா தான் பண்ணான்ற சந்தேகம் எனக்கும் வர ஆரம்பிச்சது. என்னோட நிலைமை இந்த உலகத்துல யாருக்குமே வந்துடக்கூடாது அப்புச்சி.
ஐயா அழாதையா. சரி, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சத்தி ஆளையவே காணோம். எங்க போயிருக்கா?
இது இப்படியே போனா போகுதுன்னு என்னால விட்டுட்டு போக முடியாது. என்னோட மக இறந்து போனதுல ஏதோ ஒரு மர்மம் அடங்கி இருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்காம இந்த கட்டை வேகாது.